எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை திதி. இன்றைய யோகம் பரிகம் நாமயோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை கரசை, பின்பு பனிஷை கரணம். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நட்சத்திர வரிசையில் இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிட நட்சத்திரத்தன்று அல்ல மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வ வழிபாடு. மிருகசீரிடன்னாலும் முருகர் தான் பிரதான தெய்வம், புரியுதுங்களா? முருகருக்கு உண்டான வழிபாடு செய்யும்போது வெற்றி பெற முடியும்.
அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமைகள்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் சிறப்பு. இந்த ரோகிணி வெற்றி பெறணும்னா இது ஒரு மே பெரிய வெளியில் செய்ய வேண்டிய விஷயங்கள். ரோகிணி எந்த தெய்வத்துக்கு போகலாம்? அப்போ உக்ர தெய்வங்கள் மாரியம்மன், அங்காள பரமேஸ்வரி, எல்லையில் இருக்கின்ற வீரனார், ஐயனார், கருப்பர், மிக உயர்ந்த தெய்வங்களாக இருக்கின்ற இவங்க எல்லாமே இந்த மிருகசீரிடத்துக்குள்ள வந்து உயர்ந்த தெய்வம். வானளாவிய உயரங்கள் இருக்குங்களா, அது எல்லாமே மிருகசீரிடம். அது ரெண்டு தெய்வங்கள் இருக்கிறது பக்கத்து பக்கத்து ரெண்டு தெய்வமா இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. நீங்க இப்போ வழிபட்டீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்க வேலைகள் அத்தனையும் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு ஒரு ஐ பீக்ல இல்லை, சில பல தொந்தரவுகளால தான் இருக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியா இல்லை, புரியுதுங்களா? அவர்கள் இந்த மிருகசீரிட நட்சத்திர வழிபாடு செய்யும்போது எளிமையா ஜெயிச்சிடலாம். அதானே கான்செப்ட். ரொம்ப கஷ்டப்பட்டு நூறுரூவா சம்பாதிக்கிறதும் ஈஸியா நூறுரூவா சம்பாதிக்கிறதும் விஷயம் இருக்கு. அப்போ எளிமையான முறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி அடுத்த நட்சத்திரத்தை இயக்குவதுதான். இன்னைக்கு ரோகிணிக்கு சொல்லியிருக்கோம். வருங்காலங்களில் மற்ற நட்சத்திரங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். இன்னைக்கு ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த நாள் ஒன்று ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய சகோதர வழிகளில் வரவேண்டிய ஒரு சிறு தொகையோ அல்லது அதற்கு ஈடான பொருளோ உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் இவ்வளோ நாட்களாக வெளியில் இருந்தீர்களானால் தற்சமயம் வீட்டிற்குள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது வீ குடும்பத்தோடு இருந்து பணிபுரிவதற்கான அமைப்புகள் தற்சமயத்திற்கு உண்டு. இந்த நாளை நீங்கள் அதற்கான அச்சாரத்தை முதலில் எடுத்து வைக்கலாம். நான் இன்னைக்கு வரப்போறேன், இதை செய்ய போறேன் அப்படின்னு உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு ஒரு தகவல். இந்த நாள் அறிவு மேலோங்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ராசிக்குள் சந்திரன் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உழைக்காமல் மிகவும் சோம்பலாக இருந்தவர்கள் கூட இன்றைய நாளிலிருந்து பயணத்தை துவக்கி விடுவீர்கள். அவ்வளவு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் இருந்த போதிலும் வார்த்தையில தெளிவா இருங்க. மிரட்டி அடிச்சிடுது வாழ்க்கை, உங்களை ஏமாத்திடுது. அதனால என்ன செய்யறோங்கிறது உறுதியா இருந்தீங்கன்னா இந்த நாள் நீங்கள் ஜெயிக்க முடியும், வெற்றியும் உண்டு.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் சிறப்பான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. குருங்கிற அமைப்பு ஒரு தன்மை, பிளஸ் எல்லா வகையிலும் நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு, வெற்றிகள் கூடக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. நேர்மைத்தன்மைக்கு கிடைத்த பரிசுன்னு வச்சுக்கலாம். தவறாக போயிருந்தா ஒரு வகையில சிக்கல்கள் உண்டு. ஆனால் நேர்மைத்தன்மைக்கும் ஒரு பாராட்டுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் ஒரு அமோகமான நாளாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. சகோதர சகோதர வழியில் ஏற்பட்ட பிணக்குகள் தீர்வு வரும். உங்கள் வீட்டில் சுப விசேஷம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இன்று உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சி, கொண்டாட்டம், பாராட்டுகள் எல்லாமே இருக்கு. இந்த நாள்ல எது இல்லை, எல்லாமே இருக்கு. கொண்டாட்டங்களுக்குரிய அத்தனை விதமான விஷயங்கள் இருக்கு. சந்திராஷ்டமம்னு சொல்றீங்க, கொண்டாடவும் சொல்றீங்கன்னா கவனமா உங்க வேலையில் நீங்க கொண்டா கரெக்டா இருந்தீங்கன்னா கொண்டாட்டம் உண்டு. அடுத்த விஷயம் தலையீடு வருது, இல்லை வேற ஏதாவது சிக்கல்ல போய் மாட்டுறது போது அதுதான் தொந்தரவு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான சந்திராஷ்டமும் உங்களை ஒண்ணும் செய்யாது. உங்களோட கடமையை சரிவர செய்வது மட்டுமே சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். புகழ் உண்டு, கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு. அதே சமயத்தில் மனக்கலக்கமும் உண்டு. புரியுதுங்களா? எந்த வழி என்ன நடக்கும் அப்படின்னா நீங்க நினைச்சது நடக்காது, அவ்வளவுதான். இறைவர் ஒரு கரக்கை வச்சிருக்கிறார், புரியுதுங்களா? எல்லாரோட அனுசரிச்சு போயிருங்க, எது சொன்னாலும் சரி. அப்படி பண்ணீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி உண்டு, வெற்றி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எடுத்த வேலை அதீதமான நன்மைகளுடன் முடியும். வீட்டை திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது வீட்டுக்குள் இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்களை அனுசரித்து செல்வது, இல்லது அண்ணன் போன்ற உறவு முறைகளோட இணக்கமாக செல்வது, ஒரு பொருளாதாரத்துக்காக பேசுகிறது அப்படிங்கிற அமைப்பு தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் இருக்கிறது. எல்லோருடைய அனுசரணையாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தர காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
மகர ராசி என்பர்களே, இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, பாராட்டவும் படுவீர்கள். ஐயோ பாராட்டிட்டாங்கன்னு சொல்லி எகிரியெல்லாம் குதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நிறைய வாங்கியிருக்கணும் நீங்க, இப்ப லேட்டா கிடைக்குது. இருந்தாலும் இதே ஃபார்முலா பயன்படுத்திங்கன்னா மகரத்தை வீழ்த்துவது மிக கடினம். மகரம் எல்லா வயசுக்கும், மகரத்தை பொறுத்தவரை எல்லா வயதுக்காரங்களுக்குமே இப்ப நல்லது நடக்கக்கூடிய நேரம் தான். புரியுதுங்களா? ஏன்னா அதிசார குரு பயிற்சி வந்து யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க, வழி கிடைக்குதுங்க. புரியுதுங்களா? இந்த நாள்ல வழி கிடைச்சா போதுமே, அப்புறம் பயணம் பயணம் நம்மளோட பயணம் சிறப்பா இருக்குமே. வழி கிடைத்து விட்டது, வாழ்க்கையும் கிடைத்து விட்டது. வாழ்த்துக்கள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் இல்லை. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை தவிர்ப்பது சிறப்பு. வார்த்தைகளை கவனமா இருக்கிறது சிறப்பு. தேவையில்லாம நீங்க ஒரு வார்த்தையை வாக்கு கொடுத்துட்டு தான் மாட்டி முடிப்பீங்க. அதனால இந்த நாள்ல கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த ராசி பலனே. ஏன்னா ராசி பலன் வந்து பொதுவா சொல்றது மட்டும் இல்லை, கும்பத்திற்கு ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். ஏன்னா வந்து அவங்க இப்படிதான் இருக்கிறாங்க. ரொம்ப வந்து கும்பத்துல புரட்டாதெல்லாம் இன்னும் அப்படிதான் வாழுது. எல்லாம் கிடைச்சா கூட பழைய கசப்புகள் திரும்ப திரும்ப வந்து அவங்களை எச்சரிக்கைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் அங்க ஒரு மைனஸ் பாயிண்டா வருது. மிச்சப்படி இன்னைக்கு நாள்ல கொஞ்சம் அமைதி காத்து வெற்றி நோக்கி பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டில் ஜாலி தான். இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி கேளிக்கைகள் உண்டு. புரியுதுங்களா? கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு சொல்லுகும். ஏன் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஒன்பதில் செவ்வாய், அதாவது தனஸ்தானாதிபதி, நம்ம வார்த்தை ஸ்தானங்கள் தனக்கு எட்டில் மறைக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ஒரு மைனஸான விஷயம். இப்ப நாலும் அந்த இடத்துல தான் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டும் அப்படிதான் இருக்கு. அப்ப இங்க சூரியனோட சஞ்சாரம், அப்ப மனசிதைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பு தானே. ஒரு மனிதன் உயர்வதற்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் பயன்படுத்தி வெற்றி பெறணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதை நீங்க பயன்படுத்துவீங்க இந்த நாள்ல, வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.